பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. சீராக் ஞான புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 4, இறைவார்த்தை 6. ஏழைகள் கசப்புணர்வினால் உன்னை சபித்தால் அவர்களை படைத்தவர் அவர்களுடைய வேண்டுதலுக்கு செவி சாய்ப்பார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நான் ஆசீர்வதிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு நாளும் ஒரு நபரை உங்கள் கண் முன்பாக நிறுத்தி அவர்களை ஆசீர்வதித்து ஜெபித்து பாருங்கள். குறிப்பாக நீங்கள் யாரை வெறுக்கிறீர்களோ அல்லது உங்களை யாரு வெறுக்கிறார்களோ அவர்களை ஆண்டோடைய சமூகத்தில் நிறுத்தி நீங்கள் ஜெபித்து பாருங்கள். ஆசீர்வதித்து ஜெபிக்க வேண்டும். உங்களுடைய ஜெபம் ஆசீர்வாதமான ஜெபமாக இருக்கும் பொழுது உடனடியாக ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுப்பார். எனவேதான் இந்த நாளிலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், படைத்தவர் வேண்டுதலுக்கு செவி கொடுப்பார். நம்மை படைத்தது யார்? தந்தை கடவுள், பரிசுத்த ஆவியானவர், அவருடைய மகன், மூவரும் ஒரே கடவுளாக இருக்கிறார்கள். அவர்கள்தான் ஒன்றாக இணைந்து நம்மை அவருடைய சாயலாக படைத்து இருக்கிறார்கள். எனவேதான் ஒவ்வொரு நாளும் ஜெபம் ஆரம்பிக்கும் பொழுது பிதா, சுதன், பரிசுத்த ஆவி ஆனவரின் பெயராலே ஆமேன் என்று நாம் சொல்லுகின்றோம். ஆசீர்வதிக்கும் பொழுதும் அவ்வாறே தந்தை, மகன், தூய ஆவி மூன்று பேரையும் நாம் அழைத்து அவர்கள் வழியாக ஆசீர்வதிக்கின்றோம். எனவே படைத்தவர், நம்மை உருவாக்கியவர் எப்பொழுதுமே நம்முடைய குரலுக்கு செவி கொடுக்கின்றார். பாருங்கள், உங்களுக்கு தாய் தகப்பன் இருக்கலாம். அவர்களுடைய எண்ணம் எப்படி இருக்கும்? என்னுடைய மகன், என்னுடைய மகள் நன்றாக இருக்க வேண்டும், நன்றாக வாழ வேண்டும், தவறாக அடுத்தவர்களை தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது, நல்ல காரியங்களை செய்ய வேண்டும், இந்த சமுதாயத்திலே அவர்கள் வாழ்ந்திருக்க வேண்டும், எந்த சூழ்நிலையிலும் அவர்களுக்கு நோய் வரக்கூடாது, எந்த ஒரு பிரச்சனையிலும் மாட்டிவிடக் கூடாது என்கின்ற ஒரு நல்ல எண்ணங்கள் தான் தாய் தகப்பனுக்கு இருக்கும். அன்பார்ந்தவர்களே, அவர்களே உங்களை பார்த்து இவ்வளவு கவலையும் அக்கறையும் படக்கூடிய நேரத்திலே உங்களையும் என்னையும் நம்முடைய தாய் தகப்பனையும் படைத்த கடவுள் எந்த அளவுக்கு நம்மீது கரிசனை கொண்டு இருப்பார் என்பதை நாம் புரிந்து இருக்க வேண்டும்.
எனவேதான் இந்த நாளிலே ஆண்டவர் சொல்லுகின்றார், நீ ஏழையாக இருக்கலாம், உன்னிடம் ஒவ்வொரு நாளும் உண்பதற்கு உணவு கூட இல்லாமல் இருக்கலாம், நீ வேலை செய்த இடத்தில் வரக்கூடிய வருமானம் போதுமான அளவாக இல்லாமல் இருக்கலாம், ஆனாலும் உன்னை நான் வாழ்வித்துக் கொண்டு இருக்கின்றேன். ஏன் தெரியுமா? நான் உன்னை படைத்தேன், நான் உன்னை ஆசீர்வதிக்கின்றேன். எனவே நீ ஏழ்மையாய் இருப்பதை குறித்து கவலைப்பட வேண்டாம். நானும் ஏழையாகத்தான் இந்த உலகத்தில் வந்தேன், நானும் ஏழையாகத்தான் இந்த உலகத்தில் வாழ்ந்தேன், நானும் ஏழையாகத்தான் இந்த உலகத்தில் மரித்தேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகின்றார். எனவே ஏழை எளிய மக்களுக்கு செய்யக்கூடிய காரியங்களை நாம் செய்ய வேண்டும். ஏழை எளிய மக்கள் கசப்பு உணர்வினால் நம்மை சபித்தால் அது உண்மையிலே சாபமாக மாறிவிடும். ஏனென்றால் அவர்கள் வேதனையோடு இருப்பார்கள், கஷ்டத்தோடு இருப்பார்கள், கண்ணீரோடு இருப்பார்கள். சில நேரங்களில் நாம் நினைக்கலாம், என்னிடம் பணம் இருக்கின்றது, பொருள் இருக்கின்றது, சொத்து இருக்கின்றது, வசதி இருக்கின்றது, என்னுடைய தாய் தகப்பன் எனக்காக சேர்த்து வைத்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு எண்ணங்கள் எல்லாம் நமக்கு வரலாம். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லக்கூடிய காரியம் என்ன தெரியுமா? அவர்கள் கசப்பு உணர்வோடு சபித்தால் உண்மையிலே அவை சாபமாக மாறும். எனவே படைத்தவர் வேண்டுதலுக்கு செவிசாய்ப்பார் என்கின்ற எண்ணத்தோடு நாம் செபிக்க வேண்டும். பாருங்கள், எபேசியர் 4வது அதிகாரம் 31 32 இறை வார்த்தைகளை வாசித்து பாருங்கள். மனக்கசப்பு, சீற்றம், சினம், கூச்சல், பழிச்சொல் எல்லாவற்றையும், தீமை அனைத்தையும் உங்களை விட்டு நீக்குங்கள். ஒருவருக்கு ஒருவர் நன்மை செய்து பரிவு காட்டுங்கள். கடவுள் உங்களை கிறிஸ்து வழியாக மன்னித்தது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் மன்னித்ததனால் தான் நம்மால் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடிகின்றது. எனவே நாம் ஒவ்வொருவரையும் மன்னித்து ஒவ்வொருவரையும் ஏற்றுக்கொண்டு நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய மனக்கசப்பு, சீற்றம், கூச்சல், பழிச்சொல் எல்லாவற்றையும் அப்புறப்படுத்தி வாழக்கூடிய நேரத்திலே ஆண்டவர் நம் மீது பரிவு கொள்வார். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். கிறிஸ்து வழியாக அவர் நம்மை மன்னித்ததை போல நாமும் மற்றவர்களை மன்னிக்க முடியும். அன்பார்ந்தவர்களே, எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 5வது அதிகாரம் 20வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். தீமையை நன்மை என்றும் நன்மையை தீமை என்றும் சொல்லி இருளை ஒளியாக்கி ஒளியை இருளாக்கி கசப்பை இனிப்பாக்கி இனிப்பை கசப்பாக்குகிறவர்களுக்கு ஐயோ கேடு என்று சொல்லுகின்றார். ஆம், அன்பார்ந்தவர்களே, நல்ல அருமையான ஒரு வார்த்தைகளை நாம் சொல்லி நாம் ஆண்டவரிடம் செபிக்கலாம். அதே போல் அதே வாயை வைத்துக் கொண்டு நாம் மற்றவர்களை புறம் கூறக்கூடிய வேளையிலே ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நம்மிடம் தங்காது.
நாம் நன்மையை தீமை என்று சொல்லலாம், தீமையான காரியங்கள் இது நல்லதுதானே என்று நாம் சொல்லலாம். எனவேதான் இந்த காலகட்டங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். தீமையான காரியங்களை எல்லாம் சொல்லுவார்கள், பாசிட்டிவாக பாருங்கள், அது ஒரு நேர்மறையாக பாருங்கள் என்று ஆலோசனை சொல்வதற்கு ஒரு கூட்டம் இருக்கின்றது. பிரியமானவர்களே, தீமை தீமைதான், நன்மை நன்மைதான். பரிசுத்த ஆவியானவர் ஆவியானவர், சாத்தானுடைய ஆவி சாத்தானுடைய ஆவிதான். அதில் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நாம் ஒன்றாக கலக்க முடியாது, சேர்க்க முடியாது, இரண்டும் ஒன்றாக செல்லாது. எனவே நம்மிடம் நல்ல குணம் இருக்கும், கெட்ட குணம் இருக்கும். எனவே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கெட்ட குணங்களை அழித்துவிட்டு நன்மையான குணங்களோடு நாம் வாழும் பொழுது நம்மால் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியும். யோபு 21வது அதிகாரம் 25வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, வேறு சிலர் கசந்த உள்ளத்துடன் இனிமையை சுமைக்க இனிமையை சுவையாக்காதவர் சாகின்றனர் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. கசந்த உள்ளத்தோடு மரிக்கக்கூடியவர்கள் அநேக பேர் உண்டு. பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறைப்பட்டு சிலுவையில் தொங்கிக் கொண்டு இருந்த பொழுது இரண்டு பேரை வலப்புறமும் இடதுபுறமும் சிலுவையில் அறைகிறார்கள். ஒருவன் அவனுக்குள் கசப்பு உணர்வு இருந்தது, அவன் மாறவில்லை. இன்னொரு திருடன், இன்னொரு கள்வன், அவனுக்குள் கசப்பு உணர்வு இருந்த பொழுதும் ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்டு அந்த கசப்பு உணர்வை மாற்றி விண்ணகத்திற்கு சென்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, ஒருவேளை இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கலாம். படைத்தவர் என்னுடைய வேண்டுதலுக்கு செவி கொடுப்பார் என்கின்ற எண்ணத்தோடு நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்திருக்கலாம். அவர் உங்களுக்கு நன்மையை செய்வார். எனவே உங்களுக்குள் இருக்கக்கூடிய தான் என்கின்ற அகங்காரத்தை விட்டுவிட்டு, நான் தான் எல்லாவற்றையும் செய்து கொண்டு இருக்கின்றேன், என்னுடைய பலத்தினால் வாழ்கின்றேன், நான் படித்திருக்கின்றேன், என்னிடம் எல்லாம் இருக்கின்றது என்று சொல்லி தீமையை நன்மையாக மாற்றிக்கொண்டு இருக்கிறீர்களாம். கவனமாக இருங்கள். ஆண்டவர் உங்களை சந்திக்கும் பொழுது, ஏழைகள் ஆண்டவரை நோக்கி கூக்குரலிடக்கூடிய வேளையிலே நீங்கள் ஆண்டவருக்கு முன்பாக நிற்க முடியாது. நீங்கள் காற்றடித்து செல்லக்கூடிய ஒரு பதரை போல மாற்றப்படுவீர்கள். நீங்கள் அழிந்துதான் போவீர்கள் என்பதையும் புரிந்திருக்க வேண்டும். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்லுகின்றார்? என் பிள்ளைகள் மனம் மாறி என்னிடம் திரும்பி வந்து நான் அவர்களை படைத்திருக்கிறேன் என்பதை உணர்ந்து என்னிடம் மன்றாடி பாவ மன்னிப்பு நிச்சயத்திற்காக ஜெபிக்கும் பொழுது அவர்களிடம் இருக்கக்கூடிய கசப்பு உணர்வையும் அவர்களுடைக்குள் இருக்கக்கூடிய அந்த சீற்றத்தையும் கூச்சலையும் சினத்தையும் பழி சொல்லையும் எடுத்து மாற்றி புனிதமாக்கி அவர்களுக்கு மறுவாழ்வு கொடுப்பேன் என்றும் ஆண்டவர் சொல்லுகின்றார். இந்த நாளிலே உங்களுக்கு மறுவாழ்வு வேண்டுமே என்றால், உங்களுக்கு ஆண்டவர் வேண்டுமே என்றால் ஆண்டவரை நோக்கி திரும்புங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார். பலவீனங்களை ஆண்டவர் எடுத்து மாற்றுவார். எனவே ஒருவரை ஒருவரை மன்னிப்போம். நாம் தீமையை குறித்து விழிப்பாயிருப்போம். பாவத்தை குறித்து விழிப்பாய் இருந்து நன்மையான காரியங்களை செய்வோம். ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்வோம். இப்பொழுது கண்களை மூடி சில மணி துளிகள் நற்கருணை நாதரிடம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே தகப்பனே, உம்மை தேடி வந்து ஆண்டவரே உம்மை நினைவு கூர்ந்து ஜெபிக்க நீர் கொடுத்திருக்கக்கூடிய பாக்கியத்திற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். கடந்த நாட்களில் எல்லாம் கண்மணி போல் எங்களை பாதுகாத்தீரே, எங்களை ஆசீர்வதித்து எங்களை சுற்றிலும் வேலியடைத்து பாதுகாத்து ஆண்டவரே எங்களை உருவாக்கிய நீர் மகிழ்ச்சி கொள்கின்றீரே. அதே போல் தகப்பனே, சில நேரங்களிலே மனக்கசப்போடும் சீற்றத்தோடும் கூச்சலோடும் மற்றவர்களை பழித்து பேசிக்கொண்டு மன்னிக்காதபடி வாழ்ந்திருந்த நாட்கள் உண்டு. மற்றவர்களை சபித்திருக்கின்றோம், ஏளனப்படுத்தி இருக்கின்றோம். இந்த நேரத்திலும் தகப்பனே எங்களை உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களுடைய பாவத்திற்கு ஏற்ப எங்களை தண்டித்து விடாதபடி, எங்களை கண்டித்து விடாதபடி எங்களை திருத்தி உமது மகனாக மகளாக மாற்றி விடுங்கள் சுவாமி. ஆண்டவரே, யார் யாரெல்லாம் மனம் மாறி உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்களோ அவர்களுடைய ஜெபம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. அவர்கள் எல்லோருமே ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக மாறி என் ஆண்டவருடைய சித்தத்தை செய்யக்கூடியவர்களாகவும் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.